STV Bakthi channel நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் இந்த கிருத்திகா உற்சவம்னு சொல்லக்கூடிய இந்த பௌர்ணமி அன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த சொக்கப்பானை உற்சவத்தை பற்றி ஆகமத்தை பற்றியும் ஆகமத்திலேயும் கோயில் வழியிலேயும் அடுத்தது புராணங்கள் என்ன சொல்கிறது அப்படின்றதையும் பார்க்கலாம். முதலே ஆகமங்கள் என்ன சொல்கிறது? இதற்கு கிருத்திகை தீபோத்சவம் அப்படின்னே பேர். இந்த கிருத்திகை தீபோத்சவத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸ்ரீரங்கத்தில் கிருத்திகை மாதம் பௌர்ணமி திதியில் இந்த உற்சவத்தை நடத்துகிறா. இந்த உற்சவத்தில் பெருமாளுக்கும் அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர் சுவாமியும் ரக்ஷாபந்தனம் செய்து கொள்ள வேண்டும் என்றும், ரக்ஷாபந்தனம் செய்த பின்னர் இந்த கிருத்திகை தீபோத்சவத்திற்காக திருமஞ்சனம் செய்ய வேண்டும் என்றும் ஆகமத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அதன் பின்னர் பகவான் நித்திய அக்னியாக செய்யக்கூடிய இந்த நித்திய அக்னியிலே ஏகம் அக்னி பிரதிஷ்டை செய்து யாகத்தை செய்து அந்த யாகத்தினுடைய பூர்ணாகுதி செய்து அதிலிருந்து வரக்கூடிய அக்னியிலிருந்து விளக்கை எடுத்து கொண்டு வந்து பகவானிடத்திலே முன்னே வைத்து அந்த அக்னியை எடுத்து அங்கே இருக்கக்கூடிய கிருத்திகை ஸ்தம்பமாகிய தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று ஆகமங்கள் சொல்கின்றன. இந்த தீபஸ்தம்பமானது தென்னை மரத்தாலேயோ சந்தன மரத்தாலேயோ அல்லது பனைமரத்தாலேயோ இருக்கலாம் என்று ஆகமங்கள் சொல்கின்றன. ஸ்ரீரங்கத்திலே தென்னை மரத்தினுடைய ஸ்தம்பத்தை வைத்து வழிபடுவது வழக்கமாக இருக்கிறது. இந்த நாளிலே அந்த தீபத்தை எடுத்து கொண்டு வந்து பகவான் முன்னே அதை காண்பித்து அந்த ஸ்தம்பத்தை சுற்றி இருக்கக்கூடிய ஓலையிலே அந்த தீபத்தை ஏற்றி அந்த சொக்கப்பானை நிறைவு செய்ய வேண்டும் என்று ஆகமங்கள் சொல்கின்றன. இதனுடைய பலன் என்ன அப்படின்னு ஆகமங்கள் சொல்கிறது, இந்த கிருத்திகை மாத தீபத்தில் அந்த தீபம் இருக்க எரியிற தீபத்திலே பெருமாள் தான் ஆரோகிக்கிறேன் என்று பகவான் சொல்கிறான். வேதத்திலேயும் நான் யக்ஞ விஷ்ணு சனாதனஹா என்று சொல்லக்கூடிய யஜ்ஞத்திலே நான் இருக்கிறேன் என்றும், இப்படி ஏற்றக்கூடிய இந்த விளக்கிலே நான் இருக்கிறேன் என்றும் பகவான் சொல்கிறான். அந்த யஜ்ஞ புருஷனான பகவானே இந்த சொக்கப்பானில் எழுந்தருளியிருந்து நம்மளுடைய பாபத்தை போக்குகின்றார் என்றும், நமத்தை மோட்சத்தை கொடுக்குகின்றார் என்றும், எல்லா சிருஷ்டிகளுக்கான பாபத்தை தீர்த்து மோட்சத்தை கொடுக்குகின்றார் என்றும் ஆகமங்கள் சொல்கின்றன. தினே தினே கிரகே கிரகே, இந்த கார்த்திகை மாதம் யாரெல்லாம் விளக்கேற்றி வைக்கிறாளோ அந்த விளக்கிலே தான் எழுந்தருளியிருந்து தீபமாக இருக்கக்கூடிய நம்முடைய அகத்திலேயோ கோயிலேயோ நாம் சர்வ பாபங்களையும் நீக்கி தாம் எழுந்தருளுகிறேன்னு பகவான் சொல்கிறான்.
அதில் பல ஸ்துதியும் பெருமாள் சொல்கிறார். ஒரு விளக்கு ஒரு முறை ஏற்ற விளக்கும் 3 முறை யார் விளக்கு ஏற்றுகிறார்களோ அந்தந்த பலனையும் கொடுத்து அவர்களுக்கு குடும்ப தனதானிய விருத்தியும் நான் தருகிறேன் என்று பகவான் சொல்கிறான். இவை ஆகமங்கள் சொல்கின்ற விஷயமாக நாம் பார்த்தோம். அடுத்து கோயிலில் இது எப்படி நடக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். பெரிய பெருமாள் உட்பட அனைவருக்கும் அர்ச்சக சுவாமிக்கும் ரக்ஷாபந்தனம் செய்யப்பட்டு காலை பெருமாள் புறப்பட்டு ராஜமேந்திர சுற்று வழியாக வந்து சந்தன மண்டபத்திலே எழுந்தருளி திருமஞ்சனம் காணப்பட்டு பிறகு பெருமாள் மூலஸ்தானத்தை எழுந்தருள்வார். சாயங்காலத்திற்கு மேலே அந்த மடப்பள்ளியிலே இருக்கின்ற அந்த யாகசாலை சின்ன யஜ்யகுண்டம் இருக்கும், நித்யாக்னின்னு பேர். அந்த நித்யாக்னியிலே அக்னி பிரதிஷ்டை செய்யப்பட்டு அதிலிருந்து விளக்கை எடுத்து கொண்டு வந்து பெருமாளிடத்திலே காண்பித்து அந்த விளக்கின் முகமாக சொக்கப்பானை ஏற்றுவதற்கான எல்லா காரியங்களும் செய்யப்படும். சர்வாபரணங்களாக தலையிலே முத்துப்பாண்டியங்கொண்டையோடு அனைத்து விதமான ஆபரணங்களை காத்திக்கொண்டு கபாய் சாத்தி கொண்டு சிரவண பூபாலம் என்று சொல்லக்கூடிய அந்த தோழிக்கினாலே பெருமாள் எழுந்தருள்வார். டோலோத்சவத்தில் நம்ம சொன்னோம், டோலாயமானம் கோவிந்தம் மஞ்சஸ்தம் மதுசூதனம் ரதம் த கேசவம் திருஷ்டுவான்னு சொன்னோம். ஐப்பசி மாதம் டோலை. பிறகு கார்த்திகை மாழ்கையிலே சிம்மாசனத்திலே உபசாரமும், பிறகு தை மாதத்திலே பகவான் தேரில் எழுந்தருள்கிறார். இந்த உற்சவம் அவ்வண்ணமே பெருமாள் இங்கே சவண பூபாலமாகிய சிம்மாசனத்தில் எழுந்தருள்கிறார். சிம்மாசனம்னா தோழிக்கினியே அப்படி தான் இருக்கும். எழுந்தருளி பகவான் இங்கே கருட மண்டபம் தாண்டி சொக்கப்பானை வலம் வந்து சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு திரும்பி அந்த சொக்கப்பானையை பார்த்து நிற்பார். அப்பொழுது நித்யாக்னியிலிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த அக்னியை பெருமாள் முன்னே 3 முறை வலம் வந்து 3 முறை சுற்றி அந்த சொக்கப்பானையை ஏற்றி அந்த சொக்கப்பானை தீபோத்சவமானது நிறைவு பெறும். இதையே தான் ஆகமத்தை சொல்லித்து பெருமாள் திருப்பி புறப்பட்டு தாயார் சன்னதி வழியாக சென்று தாயார் சன்னதி முன்னே மங்களார்த்தி சேவிக்கப்பட்டு பின் பிரதட்சணமாக வந்து இங்கே ஒரு கார்த்திகை வழியாக உள்ளே சென்று பிறகு சந்தன மண்டபத்திலே எழுந்தருளி அங்கே கார்த்திகையில் கார்த்திகை உற்சவத்தினால் கூடிய திருமங்கையாழ்வார் வைபவங்கள் நடைபெற்று திருக்கைத்தல சேவையாலே பகவான் உள்ளே எழுந்தருளி அன்றைக்கான கார்த்திகங்கள் பூர்த்தியாகும். இவைகள் ஆகமங்களும் கோயிலில் நடக்கக்கூடிய வழக்கங்களும் என்ன சொல்லுகின்றது அப்படின்றத பார்த்தோம். அவசியம் எல்லாரும் கலந்து கொண்டு இந்த கிருத்திகை தீபோத்சவத்திலே நாம் கலந்து கொண்டு நம்மளுடைய பாவத்தை போக்கி பகவானை பிரார்த்திக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம்.